Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களின் சுமையை குறைக்க பரீட்சைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். பஞ்சிகாவத்தை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இன்னும் ஒருவர் கைது. மண்வெட்டியால் தாக்கப்பட்ட குடும்பஸ்தர் உயிரிழப்பு. தமிழர் பகுதியொன்றில் இரவில் சுற்றித் திரிந்த இளைஞர்கள் சந்தேகத்தில் மடக்கி பிடித்த பொதுமக்கள். ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளான இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள். கோடிக்கணக்கில் மாயமான அரசாங்க பணம் சிக்கிய மைத்திரி. லொரியுடன் மோதிய மோட்டார் சைக்கிள் ஒருவர் பலி. பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட இருந்த ஆபத்தான பொருட்கள் மீட்பு. பாட்டை இழந்த கார் சுவர் மீது மோதியதில் நால்வர் காயம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் தற்போதுள்ள பாடசாலை பரீட்சை வடிவங்களை மாணவர்களுக்கு ஏற்ற வகையில் மாற்றுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. பரீட்சைகளின் சுமையை குறைப்பதன் மூலம் இதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை, காப்போது சாதாரண தர மற்றும் உயர்தர பரீட்சைகளால் மாணவர்களின் மனதில் ஏற்படும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அதற்கமைய மாறிவரும் உலகிற்கு ஏற்றவாறு நடைமுறை விடயங்களுக்கு முன்னுரிமை அளித்து புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட உள்ளது. இதன் மூலம் பரீட்சை வடிவங்களில் விரிவான மாற்றத்தை ஏற்படுத்துவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அடுத்த சில ஆண்டுகளை கருத்தில் கொண்டு இந்த மாற்றங்களை செய்ய கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. பஞ்சிகாவத்தை பகுதியில் நபர் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த முயற்சிக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை மருதானை போலீசார் கைது செய்துள்ளனர். பஞ்சிகாவத்தை பகுதியில் கடந்த பதிமூன்றாம் தேதி அதிகாலை மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் ஒரு வீடொன்றின் அருகே இருந்த நபர் ஒருவரை துப்பாக்கியால் சுட முயன்றனர். எனினும் துப்பாக்கி இயங்கவில்லை. அதனையடுத்து சந்தேக நபர்கள் தப்பியோடிவிட்டனர். சம்பவம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட மருதானை போலீசாரின் விசாரணைகளை தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த ஒருவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக மருதானை போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட நபர் மாளிகாவத்தை பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடையவர் என்று தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின்படி குற்றத்துக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். நண்பரால் மண்வெட்டியால் தாக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். செல்வபுரம் வடக்கு வவுனிக்குளத்தைச் சேர்ந்த கதிரவேல் பிள்ளை கண்ணதாசன் வயது ஐம்பத்தி ஆறு என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் அனிச்சையன் குளம் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி வந்துள்ளார். இவர் பணிக்கு செல்வதற்கு முன்னர் கடந்த பத்தாம் தேதி இரவு ஏழு மணியளவில் தனக்கும் தனது இரண்டு நண்பர்களுக்கும் உணவு வாங்கிக் கொண்டு சென்றுள்ளார். மூவரும் உணவருந்திய பின்னர் குறித்த நபருக்கும் அவரது நண்பர்களில் ஒருவருக்கும் இடையே முரண்பாடு நிலவியுள்ளது. இந்நிலையில் அவரது நண்பர் மண்வெட்டியால் தாக்கிவிட்டு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தார். சரணடைந்தவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் குறித்த பகுதிக்கு சென்ற நட்டாங்கண்டல் போலீசார் இரத்த வெள்ளத்தில் மயக்கமடைந்து இருந்த குறித்த நபரை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் மல்லாவி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அதன் பின்னர் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று இறுதியாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை ஒரு மணியளவில் அவர் உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வாழைச்சேனை பகுதியில் சந்தேகத்துக்கிடமாக நடமாடிய இரண்டு இளைஞர்களை நேற்று இரவு கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாவடிச்சேனை எரிபொருள் நிரப்பு நிலைய பிரதான வீதி பகுதியில் சந்தேகத்துக்கிடமாக இரண்டு இளைஞர்கள் நடமாடியுள்ளனர். இதனை அவதானித்த பொதுமக்கள் இருவரையும் மடக்கி பிடித்து வாழைச்சேனை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இவ்வாறு கைதானவர்கள் மட்டக்களப்பு சந்திவெளி பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு மற்றும் இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இரண்டு இளைஞர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து மிளகாய்த்தூள், கையுறை, முகக்கவசம் ஆகிய பொருட்களை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதான இருவர் தொடர்பாகவும் வாழைச்சேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பதுளை லுணுவத்து பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இரண்டு பஸ்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகி உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதனால் இரண்டு பஸ்களின் சாரதிகளுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறு இருப்பினும் விபத்தின் போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் இரண்டு பஸ்களும் சேதமடைந்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி நிதியிலிருந்து இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எப்பாவள கூட்டுறவு சங்கத்தின் துணைத் தலைவர் பி வி லக்ஷ்மன் ஜெயவர்தன இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனாதிபதி அலுவலகத்துக்கு செய்யப்பட்ட கோரிக்கையை தொடர்ந்து தமது சங்கத்துக்கு சொந்தமான நிலத்தில் ஒரு மாநாட்டு மண்டபத்தை நிர்மாணிப்பதற்காக இந்த நிதி ஒதுக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த கட்டுமானம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரியில் ஆரம்பித்தது. இருப்பினும் வளாகத்தில் இருந்த பல வியாபார தளங்கள், கதவுகள், ஜன்னல்கள், கூரை தகடுகள் மற்றும் இருக்கைகள் அகற்றப்பட்டு பின்னர் காணாமல் போயுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மதிப்பிடப்பட்ட செலவு நூற்றி முப்பது மில்லியன் ரூபாய்களாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி நிதியிலிருந்து இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அந்த திட்டம் முழுமையடையாமல் உள்ளது என முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மகியங்கனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பதுளை மகியங்கனை வீதியில் பத்தொன்பதாவது தூணருகே வாகன விபத்து ஒன்று சம்பவித்துள்ளது. பதுளையில் இருந்து மகியங்கனை நோக்கி பயணித்த லொரியொன்று எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் காயமடைந்த நிலையில் மகியங்கனை மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை லொரியின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு முகத்துவாரம் வெள்ளம பகுதியில் ஏழு கிலோ கிராம் கசீசுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு வடக்கு பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின்படி நேற்று அப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் பாடசாலை மாணவர்களுக்கு விற்பனை செய்ய வைத்திருந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போதை மாத்திரைகள், ஒன்பது கிலோகிராம் கஷிஷ் மற்றும் எழுநூற்றி ஐம்பது கிராம் ஒன்பது கிலோகிராம் கஷிஷ் மற்றும் எழுநூற்றி ஐம்பது கிராம் கேரள கஞ்சா ஆகியன பறிமுதல் செய்யப்பட்டன. போதைப் பொருளின் மொத்த பெறுமதி நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் என காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் சந்தேக நபர் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து சுவர் மீது மோதியதில் நால்வர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் குருநாகல் கெட்டிப்பொல நுகைவல சந்தியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் நான்கு பேர் காயமடைந்து குளியாப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹெட்டிப்பொல போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் காரில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை கட்டுப்பாட்டை இழந்து அருகிலுள்ள சுவர் மீது மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹெட்டிப்பொல போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.